ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான பீக்கங்காய் கடையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும், செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். காய் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்துக்கலாம். இதோட தோலை வந்து நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட்டு பண்ணாமல். சட்னி வந்து பார்த்திங்கன்னா சட்னியும் சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம தோல் சீவி எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த தோலில் வந்து எப்படி சட்னி செய்கிறது அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த தோலில் வந்து சட்னி செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. வதக்கிட்டு நம்ம செய்யலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், செய்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது மாதிரி காயை வந்து பொடியாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கடையும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அடுப்பில் மண் சட்டி வச்சுட்டு நல்லா துணியில் தொடச்சி விட்டுறலாம். துணியில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 10 பல் சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கேன். முழுசாகவே சேர்த்துக்கலாம், ஏன்னா இது வந்து கடை தான் நம்ம போகிறோம், அதனால் நல்லா வதக்கிடலாம். நல்லெண்ணெய் சேர்த்து இந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுங்க. இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. தக்காளியிலேருந்து தண்ணி பிரிகிற அளவு நல்லா வதக்கிடுவோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காயையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கு சேர்த்துட்டு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க காயையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ காயை சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம் இந்த காயெல்லாம் எண்ணெயிலேயே வதக்கிடுங்க. காய் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா லேசாக வதங்கினதுக்கப்புறம் அதுலேயே தண்ணி விடும். இப்போ கொஞ்சமாக புளி சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம். இதில் வந்து தண்ணி நிறையா சேர்க்கக்கூடாது, ஏன்னா காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். காய் தக்காளி வெங்காயம்லாம் நல்லா சாஃப்டாக வேகணும், அந்த அளவு வேக வச்சுருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இதை வந்து இப்போ அப்படியே ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுடலாம். வேகும்போதே பார்த்திங்கன்னா இது மாதிரி மசிச்சு விட்டுட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும். தண்ணிலாம் நல்லா வத்திருச்சு. இப்போ வந்து இதை மத்தில் வந்து கடைஞ்சும் எடுத்துக்கலாம், அல்லது மிக்சியில் கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மத்திலேயே கடைஞ்சிறேன், ஏன்னா நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. அதனால் அப்படியே சூடாக இருக்கும் போதே நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்கிறத விட இது மாதிரி நம்ம மத்தில் கடைஞ்சி விட்டுட்டோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா சாஃப்டாகிற அளவு சூடாக இருக்கும் போதே நம்ம கடைஞ்சிட்டோன்னா சீக்கிரமாக மசிஞ்சிரும்.
இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா, பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சது இந்த நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பீக்கங்காய் கடையிலோட சேர்த்து விட்டுட்டோன்னா சூப்பரான பீக்கங்காய் கடையில் ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இந்த மண் சட்டிலேயே சுட சுட நல்லா குழஞ்சி வந்திருக்க சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா வேறு மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி தோசைக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மண் சட்டியில் வந்து கொஞ்சமாக சுட சுட சாதத்தை போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சும்மா வேறு மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து சைடிஷே தேவையில்லைங்க. செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.